மக்கள் மருந்தகம் மெடிக்கல்லேருந்து இன்னைக்கு ஒரு டேப்லெட்.
வச்ச புண்ணுக்கு டர்பன்டைன் ஆயில் பயன்படுத்துகிறத பற்றி வீடியோ போட்டிருந்தோம். ஆஹ் இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா அந்த பிறந்த ஆட்டுக்குட்டி பிறந்து ரெண்டு வாரம் ஆகுது. தொப்புள் கொடி மூலமாக புண்ணு ஆகி அது ரத்த காயத்தில் அந்த ரத்த வாடைனால ஈ உட்காந்து புழு வச்சிருக்கு. இந்த நிலமையில அவங்க கொண்டு வந்தாங்க. நம்ம டர்பன்டைன் ஆயில் விட்டோன்னே அந்த புழு வந்து வெளியே வந்துருச்சு. இப்போ நீங்கள் அந்த புழுவை உயிரோட பார்க்குறீங்க. இந்த டர்பன்டைன் ஆயில் எளிதில் எல்லா மெடிக்கலும் கிடைக்கும், வாங்கி பயன்படுத்துங்க. அந்த ஆயில் விட்ட உடனேயே வந்து உள்ள புழு சத்து இருந்தாலும் அதை வெளியே எடுத்து போட்டுடலாம். உயிரோட எதுவும் புழுக்கள் இருந்தாலும் வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதான் பார்க்குறீங்க. ஸோ தயவுசெய்து இந்த மழைக்காலங்களில் கால்நடைகளில் இரத்த காயம் ஏற்பட்ட புண்ணுகள் இருந்தால் உடனே அதை கவனிங்க, உரிய சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த தொப்புள் கொடி புண் ஏற்பட்டு ஒரு இன்ச்சுக்கு உள்ள ஆழமாக போகுது. ஸோ அதுக்குள்ளே தான் நம்ம இப்போ டர்பன்டைன் ஆயில் விட்டோம். விட்டதுக்கப்புறம் அந்த புழு வந்துருச்சு.